Hello guys, welcome to RM builders. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சதுரம் என்பது என்ன, ஒரு சதுரத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ 10க்கு 10, இது வந்து பார்த்திங்கன்னா 10 அடி நீளம் 10 அடி அகலம், இதுதான் ஒரு சதுரம். இந்த ஒரு சதுரத்துக்கு 100 சதுரடி வருது. இந்த 100 சதுரடி எப்படி பார்க்குறதுனா, ஒரு அடி நீளம் ஒரு அடி அகலம், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சதுர அடி. இந்த ஒரு சதுர அடி, அதாவது இதான் சிம்பிள். இப்போ இது ஒரு அடி, இது ஒரு அடின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சதுர அடி. இப்போது 10க்கு 10க்கு வந்து பார்த்திங்கன்னா 100 சதுர அடி ஒரு சதுரத்துக்கு. இந்த சதுர அடி கணக்கு தெரிஞ்சாலே சதுரம் ஈஸியாக பார்த்துடலாம். சிம்பிளாக நம்ம ஒரு சதுரத்துக்கு எத்தனை சதுர அடின்னு பார்த்துட்டோம்னாலே நமக்கு வீடு கட்டுறதுக்கு ஈஸியாக ஆகிக்கிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா 20க்கு 30 இதை கால்குலேஷன் பண்ணோம்னா 600 சதுர அடி. இந்த 600 சதுர அடி பார்த்திங்கன்னா 6 சதுரம். இவ்வளோதான் சிம்பிள். இந்த மெத்தடு தெரிஞ்சாலே நம்ம வீடு கட்டுறதுக்கு ஈஸியாக ஆகிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி பல வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணிக்கிருக்கோம். நம்ம சேனல் 1000 சப்ஸ்கிரைப் தொடர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ பார்க்குற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி கைஸ்.